தமிழ் சினிமாவில் பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக வலம் வருபவர் vijay. இப்போது கோட் படத்தில் நடித்து வரும் அவர் அடுத்ததாக எச் வினோத் இயக்கத்தில் நடிக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு அரசியலில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்த இருக்கிறார். எனவே படங்களில் நடிப்பதை தவிர்க்க இருக்கிறார். இந்த சூழலில் vijay குறித்து இயக்குனர் ரவி மரியா பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது. கோலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸ் ராஜாவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் vijay. படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் போதே அவரது படம் பல நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்வதாக கூறப்படுகிறது. அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான லியோ திரைப்படம் கூட விமர்சன ரீதியாக அடிவாங்கியது. ஆனால் உலகம் முழுவதும் 600 கோடி ரூபாய் வரை வசூல் செய்து விட்டதாக படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனம் அறிவித்தது. அதேபோல்தான் லியோவுக்கு முன்னதாக வந்த வாரிசு, பீஸ்ட் படங்களும். கோலிவுட்டின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார் vijay. இந்த மூச்செல்லாம் ஹீரோவாக நடிக்க வந்துடுச்சுன்னு கேலி செய்தவர்கள் கண்முன்பே அசுர வளர்ச்சி அடைந்து அவர்களை வாயடைத்து போக செய்தார் vijay. தன் கடின உழைப்பால் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார். அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரின் உதவி ஆதரவுடன் திரையுலகிற்கு வந்தாலும் தன் விடாமுயற்சியால் வெற்றி பெற்றவர் vijay. இந்நிலையில் தன் அப்பா சொல்லிக் கொடுத்த தொழில் ரகசியத்தை vijay இத்தனை ஆண்டுகளாக பின்பற்றி வருவது தெரிய வந்திருக்கிறது. அந்த தொழில் ரகசியம் என்னவென்று கேட்டீர்களா? கடுமையான உழைப்பு, நேரம் தவறாமை ரொம்ப முக்கியம் மகனே. இந்த துறையில் போட்டி அதிகம், கொஞ்சம் மிஸ் செய்தால் கூட அடுத்தவர் வந்து விடுவார். ஜாக்கிரதையாக இருக்கணும் மகனே என்று விஜயிடம் பல ஆண்டுகளுக்கு முன்பு கூறியிருக்கிறார் எஸ்.ஏ. சந்திரசேகர். தான் சொன்னதை மனதில் வைத்து உழைத்து உழைத்து முன்னேறினார் vijay என பெருமையாக கூறியிருக்கிறார் எஸ்.ஏ.சி. தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை துவங்கி நடத்தி வருகிறார் vijay. முழு நேரம் அரசியலில் ஈடுபட வசதியாக தளபதி 69 படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட முடிவு செய்து விட்டார். ஆனால் நீங்கள் நடிப்புக்கு முழுக்கு போடக்கூடாது, ஆண்டுக்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என திரையுலகினரும் ரசிகர்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். vijay நேரில் சந்தித்தும் கோரிக்கை விடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் எதுவும் சொல்லாமல் கியூட்டாக சிரிக்க மட்டும் செய்கிறார். கண்டிப்பாக படங்களில் நடிப்பதை நிறுத்த மாட்டேன் என்று அந்த சிரிப்புக்கு அர்த்தமில்லை. சினிமாவை பொறுத்தவரை vijay என்ன செய்கிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போகிறார் vijay. அந்த தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று விஜயநாதான் முதல்வராக போகிறார் என தளபதி ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். இதற்கிடையே சினிமாவை விட அரசியலில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்தை பாவம் படாத பாடுபட்டு விட்டார். அதனால் உஷாராக இருங்க vijay. தயவு செய்து உங்க அப்பாவை பக்கத்தில் வைத்துக் கொள்ளவும், அதுதான் உங்களின் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது என தீவிர ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடித்து வரும் கோட் படத்தில் தளபதியுடன் சேர்ந்து ஸ்ரீலீலாவை ஆட வைக்கும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இந்நிலையில் ஸ்ரீலீலாவை ஒரு பாடலுக்கு ஆடுமாறு கேட்டார்களாம். ஆனால் அவரும் சாரி, ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட முடியாது என்று கூறிவிட்டாராம். அவர் அப்படி சொல்ல முக்கிய காரணம் இருக்கிறதாம். தெலுங்கு திரையுலகில் வேகமாக வளர்ந்து வருகிறார் ஸ்ரீலீலா. அவரை தமிழ் திரையுலகிற்கு அழைத்து வருமாறு ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இந்த நேரத்தில் தான் கோட் படத்தில் டான்ஸ் ஆடும் வாய்ப்பு ஸ்ரீலீலாவுக்கு கிடைத்தது. ஆனால் தன் கோலிவுட் பயணம் ஒரு பாடலுடன் ஆரம்பிக்க வேண்டாம் என அவர் நினைக்கிறாராம். அதனால் தான் கோட் பட வாய்ப்பை ஏற்க மறுத்துவிட்டாராம். கோட் படத்தில் டான்ஸ் ஆட மறுத்த பிறகுதான் ஸ்ரீலீலாவை தேடி குட் பேட் அக்லி பட வாய்ப்பு வந்ததாம். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தில் ஹீரோயினாக நடிக்க இருக்கிறார் ஸ்ரீலீலா.
இதுதான் தனக்கு கோலிவுட்டில் சரியான துவக்கம் என நினைக்கிறாராம். ஸ்ரீலீலாவை தமிழ் படத்தில் பார்க்க ரசிகர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக vijay லியோ படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார். படத்துக்கு கோட் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி என பெரும் நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறது. படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் விறுவிறுப்பாக தற்போது நடந்து வருகிறது. இப்படமானது டைம் டிராவலை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.